அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 12ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் வலுவாக எப்படி அமைய போகிறது, நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாக தகர்த்தெறியக்கூடிய வகையில் இது நடந்தே தீரும், நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகின்றன. அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது, நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன, சாதகமற்ற சூழலையும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமான சூழலை வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான், ராசியின் உச்ச அதிபதியான சனி, கேது போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கின்றன. சாதகமற்ற சூழலை வித்யாகரகரான புதன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இப்படி நன்மை தீமை கலந்த அமைப்பை கிரகநிலைகள் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி, காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுப்பதால் இதுவரை இல்லாத பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் விரைவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் விரும்பியபடியே பல செயல்பாடுகளை மிகவும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு இந்த தருணத்தில் உங்களது விருப்பப்படியே பல காரியங்களை செம்மையாக செய்து முடிக்க முடியும். இழுபறியாக இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துதல், சௌகரியத்தை மேம்படுத்துதல் போன்ற காரியங்கள் அற்புதமாக கைகூட போகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் ஜென்மராசியில் வித்யாகரகரான புதனும் வலம் வருகிறார். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன், உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மத்தை விட்டு 17ஆம் தேதி முதல் விலகுகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து இந்த வாரம் முழுவதும் ஜென்மராசியில் வலம் வருவதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கும். எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல சவால் நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதன் மிக நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிறார். ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். இந்த வாரத்தின் பிற்பகுதியில் சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக விலகப் போகிறது. அலைச்சலும் சிரமமும் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவருடன் இணைகிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்திற்குள் வருவதால் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக கட்டுப்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். குருவின் சுப பார்வை கிடைப்பதால் குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவான மாற்றத்தை அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுப்பதால் பல சுப நிகழ்வுகளை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் காரிய தடையின்றி சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே பல புதிய கண்ணோட்டத்தோடு பல்வேறு வகையான பணிகளை துலாம் ராசிக்காரர்கள் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எதையும் ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தோடு அணுகாமல் பல்வேறு வகையில உலகளாவிய சிந்தனையில் அணுகுவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குழப்பம், தடுமாற்றம் முற்றிலுமாக விலகும். சந்திரனும் இந்த தருணத்தில் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமான முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த வாரத்தை சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழல் என்று பார்க்கப்பட்டாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் வக்ரம் பெறுகிறார். எனவேதான் இந்த வேளையில் பல்வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை நோக்கி அவர் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றம் உண்டு. குழப்பம், தடுமாற்றம் போன்ற அனைத்தும் விலகுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் கர்மத்தில் அவர் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் தேவை. மறுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். ஒவ்வொரு பணிகளையும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்வதால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதே வேளையில் அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதையும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் குரு மட்டும் வக்ரம் பெற்றவில்லை, சனி பகவானும் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். சனி மற்றும் குரு ஆகிய இரு கிரகநிலைகளும் வக்ரம் பெற்ற அமைப்பில் இருப்பது நிச்சயமாக சற்று உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகளை ஏற்படுத்தலாம். எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு கூடுதல் கவனத்துடன் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் சில தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது லாபத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே நீங்கள் கையில் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு லாபம் உயரும். வருமானத்தை பல மடங்கு உயர்த்துவதோடு முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் நுணுக்கமாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இருக்கும் போது செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார்.